நாம் இன்று பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் ஆட்டுற மிஷினை பற்றி பார்க்குறோம். அதிலும் மட்டும் ஒரு அனுபவமுள்ள விவசாயி அவருடைய அனுபவ கருத்தை நம்முடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஐயா வணக்கங்க ஐயா. இப்போ இந்த ஃபீல்டில் எவ்வளோ நாள் அனுபவம் உங்களுக்கு இருக்குது எண்ணெய் ஆட்டுற இதில்?
15 வருஷம்.
15 வருட காலங்களாகவே எண்ணெய் ஆட்டுறீங்க இல்லையா? என்னென்ன எண்ணெயெல்லாம் ஆட்டுறீங்க ஐயா?
நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அப்புறம் விளக்கெண்ணெய்.
நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், 4 எண்ணெயுமே ஆட்டுறீங்க இல்லையா? இது மிஷின் பேர் என்னங்கய்யா?
இது ரோட்ரி.
ரோட்டரி. இது பேர் ரோட்டரி மிஷினு.
Rotary machine.
15 வருஷமாகவே நம்ம ஆட்டுறோம் இல்லையா? ஐயா இப்போ வந்து வாகமரை செக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா ஐயா? இதெல்லாம் கீழே விழுது பாருங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் கிட்ட நின்று பார்க்கணும்.
ம் ம் அந்த வாகை மரை செக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு இதுக்கு என்னங்க வித்தியாசம்?
ஆகிய மர செக்கு கிட்ட நின்று ஓட்டணும்.
வாகை மரை செக்கு கிட்ட நின்று ஓட்டணும்.
கிட்ட நின்று ஓட்டணும், எங்கேயும் நகர முடியாது.
ஆ ஆ
இது வந்து போட்டு விட்டுட்டா ஹாஃப் அன் ஹவர் மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம்.
மற்ற வேலையும் பார்க்கலாம்.
ஆமாம், இதில் வந்து 80% தான் எண்ணெய் வரும்.
ஆ எண்ணெயே வந்து 80% தான் வரும் வாகை மர காலத்தில்.
ஆமாம், இதில் வந்து 95% வரும்.
ஆ 95% வந்து நம்ம எடுத்துடலாம் இல்லையா எண்ணெய் ரோட்டரி.
ஆமாம், எண்ணெய் எடுத்து
ஆ அந்த ஹீட் ஆயிரும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதிகமாக ஹீட் ஆயிரும் இந்த ரோட்டரியில். வாகை மரச்சக்கு அப்படி ஆட்ட அதில் வந்து எண்ணெய் வந்து ஹீட் ஆகுதில்ல அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
எல்லாம் அது ஓட்டுறவங்க ஹீட்டாக வருதுல, இதில் அது இது இதும்பாங்க.
ஆ ஆ
அப்புறம் அவங்களே என்கிட்ட வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்களே வந்து வாங்குறாங்க.
ஆமாம்,
ஆ ஆனால் எண்ணெயை பொறுத்தவரை இது நல்ல எண்ணெய் தான் இல்லையா?
இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க.
ஆ ஆ ஐயா ஒரு செக்குக்கு எத்தனை கிலோ போடலாங்க ஐயா?
நான்
கடலை பருப்பாக இருந்தா
கடலைப்பருப்பு 12 கிலோ போடலாம்.
ஒரு செக்குக்கு வந்து 12 கிலோ இல்லையா?
12, 12.5 கிலோ போடலாம்.
12 to 12.5 kilo போடலாம் நம்ம இல்லையா? அதை வேற என்ன சேர்த்தணுமாங்க ஐயா? கடலை பருப்பில்
கடலைக்கு எதுவும் சேர்த்தக்கூடாது, தேங்காய்க்கு எதுவும் சேர்த்தக்கூடாது.
எதுவும் சேர்த்த தேவையில்ல. எதுவும் அது தேங்காய் எத்தனை கிலோ போடுவீங்க ஒரு செக்குக்கு?
இது இப்போ அது ஒரு 10 கிலோ போடலாம்.
10 கிலோவே போதும் தேங்காய் இல்லையா? நான் இதுங்க உழு இந்த எள்ளு,
எள் வந்து அது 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 நான் வறுத்து தான் போடுவேன், அதுக்கு மேலே போட மாட்டேன். அதில் வெல்லம் 2 கிலோ ஆட் பண்ணுவேன்.
ஓ வெள்ளம் 2 கிலோ ஆட் பண்ணதுனால 10 கிலோ தான் எள்ளு போடுவீங்க இல்லையா?
10 கிலோ தான் எள்ளை போடுவேன்.
ஓகேங்க ஓகே. ஐயா இப்போ வந்து எள்ளு வந்து 10 கிலோ ப்ளஸ் 2 கிலோ வெல்லம் போடுறீங்க, அதுலேருந்து எவ்வளோ எண்ணெய் எடுக்கலாங்க ஐயா?
ஆ, எள்ளை பொறுத்து தாங்க. இப்போ கல்கத்தா எள்ளா இருந்தால் 400 கிராம் தான் வரும்.
ம் 400 கிராம் தான் வரும் ஒரு லிட்டருக்கு, ஒரு கிலோ பருப்புக்கு.
ஆமாம், ஒரு கிலோவுக்கு.
ஆ
வேறு வந்து ஊர் லோக்கல் எல்லாம் இருந்தால் 500 கிராம் வரும்.
ஆ 500 கிராம் வரும்.
இப்போ நான் வாங்குறது வந்து வாங்கி வச்சிருக்கிறது 500.
ஆமாம், வச்சுக்கிறதுனால லோக்கல் எள்ளு தான்.
ஆமாம், அந்த கல்கத்தா எள்ளெல்லாம் நான் வாங்க மாட்டேன்.
ஆ ஆ வாங்குறதே இல்லை.
அது எண்ணெய் கப்பாக இருக்கும்.
எண்ணெயே வந்து கப்பா இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
நம்மள மாதிரி நல்லா கிளியரா இருக்காது.
இந்த மாதிரி பிரைட்டாக இருக்காது.
இந்த மாதிரி இது பாருங்க, நில்லுமா காட்டுங்க. இது பாருங்க, நல்லா இப்போ பிரைட்டா இருக்குது இல்லையா?
பிரைட்டாக இருக்காது.
அந்த மாதிரி இருக்காது. ம் ம் அவுட்டர் கம்மியாக தான் வரும்.
கவுண்டன் கம்மியாக வரும்.
ஐயா, இதுலயே எள்ளுலயே 3 எள்ளு சொல்றாங்க இல்லையா? வெள்ளை எள்ளு சொல்றாங்க, இப்போ அதுலயே கருப்பு எள்ளு சொல்றாங்க, ஒரு ப்ரௌன் எள்ளு சொல்றாங்க இல்லையா?
நான் செங்கூர் தான்.
நீங்க வாங்குற எள்ளு என்ன இல்லைங்கய்யா? செந்தூரா?
செங்கூர்.
செங்கூர் இல்லையா?
ஆமாம், அதில் கருப்பு ஒரு 10% இருக்கும், மீதியெல்லாம் சிகப்பு தான் இருக்கும்.
அந்த எள்ளு தான் நீங்க வாங்குறீங்க. ஆ ஆ சிகப்பு தான் இருக்கும், கருப்பு 10% தான் இருக்கும் இல்லையா?
நான் வெள்ளை வாங்க மாட்டேன்.
வெள்ளை எள்ளு வாங்குறதே இல்லை, கருப்பு முழுசா கருப்பு எள்ளு வாங்குறதில்ல.
அது நான் விலை முழுசாக கருப்பு எல்லாம் வாங்குறது இல்லை.
மேக்ஸிமம் சிவகப்பு கொஞ்சம் மட்டும் கருப்பாகிற மாதிரி இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி எள்ளு தான் வாங்குறோம் இல்லையா? குவாலிட்டியாக தான் வாங்குறீங்க இல்லையா?
குவாலிட்டியாக தான் வாங்குறேன்.
ஓகேங்க.
எல்லாம் வந்து வெள்ளை எள்ளு விலை அதிகம்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
அதனால் அந்த எல்லாம் நான் ஒரு தரம் கொண்டு வந்து போட்டுட்டு, சரி இதே ரேட் போட்டு ஓட்டிக்கிறேன், நீங்கள் ஆட்டிடுங்க அப்படின்ட்டாங்க.
ஆ ஆ ஆ
அதுக்கு பின்னாடி தான் நான் ஆட்டினேன். நமக்கு அவ்வளோ ரேட்டு எனக்கு கட்டுப்படி ஆகாது.
கட்டுப்படி ஆகாது இல்லையா?
ஆமாம்,
ஆ ஆ. ஏ கடலை பருப்புக்கு இல்லைங்கய்யா, அது என்ன பருப்புலாம் போடுவீங்க?
பட்டாணி ரகம் ஒன்லி பட்டாணி ரகம்.
பட்டாணி ரகம் மட்டும்தான்.
ஆமாம்,
இப்போ இந்த கதிரி நிறைய சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுவும் போடுறது இல்லை இல்லையா?
கதிரி, குஜராத் பருப்பு, பூ பீஸு, இதெல்லாம் ஒரு 4 ரகம் இருக்குது.
ஆ குஜராத் பருப்பு. ஆ ஆமாம், போடுறதில்ல.
அதெல்லாம் நான் போட மாட்டேன்.
நம்ம லோக்கலில் இருக்கிற பட்டாணி பருப்பு மட்டும் தான், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான் நம்ம போடுறோம் இல்லையா? அதுலேயும் வந்து கொக்குக்காய் எல்லாம் போடுறது இல்லை இல்லையா?
அதெல்லாம் போடுறது பருப்பே பாருங்க,
பருப்பே நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்குது, நல்லா இருக்கு. ஆ
இது பாருங்க, ஒரு கொட்டை கொட்டை காய் கூட இருக்காது.
ஆ ஆ. தேங்காய் பருப்புங்கய்யா
தேங்காய் பருப்பு
கொப்பரை தான் போடுவீங்களா இல்லை காய் உடைச்சி இது பண்ணுறாங்க இல்லையா?
கொப்பரை தான். காய் உடைச்சி நல்லா இருந்தால் தான் போடுவேன்.
ஆ பருப்பு நல்லா இருக்கணும்.
ஆமாம், நல்லா தெளிவாக இருக்கணும்.
ஆ தெளிவாக இருக்கணும்,
உள்ளுக்குள்ளெல்லாம் கலர் அடிக்காமல் தெளிவாக இருந்தால் போடுவேன். இல்லை போனால் அதெல்லாம் போட மாட்டேன்.
போடலாம். அதுவும் போட மாட்டேங்க. இதே மாதிரி சல்பர்லாம் சொல்கிறாங்க இல்லையா? சல்பர் வச்சதும் வாங்க மாட்டேங்க இல்லையா?
சல்பர் வச்ச பருப்பு தலை வச்சாலும் வாங்க மாட்டேன்.
தலை வச்சாலும் வாங்க மாட்டேங்க. ஆமாங்க ஐயா. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம பண்ணுற பொருள் வந்து தரமானதாக இருக்கணும்.
அதெல்லாம் கண்ணுக்கு கெடுதல் இல்லைங்க.
கண்ணுக்கு கெடுதல் இல்லையா?
சல்பர் பருப்பு கண்ணுக்கு கெடுதல்.
கெடுதல். ஆ ஆ ஆ தேங்காயில் போட்டு இது பண்ணுறது.
தேங்காயை வந்து அவங்க ஸ்டாக் வைக்கிறவங்க அந்த மாதிரி செய்கிறாங்க.
ஸ்டாக் வைக்கிறீங்க, ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாது, இது பண்ணுவாங்க அது ஆக்சுவலாக.
கொட்டை அரைச்சிருக்கிறாரு இருக்குன்னு வர வர.
ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது இல்லையா? பரவாயில்ல, பரவாயில்லைங்க ஐயா. இந்த மாதிரி தான் பண்ணணும். நம்மகிட்ட இருக்கிற பொருள் தரமான பொருள் இல்லையா?
ஆமாம்,
தரமான பொருள் சரியான விலையில கிடைக்கும் நம்மளுக்கு. அதுதான் மெயின். இதை வந்து ஒரு 10-15 வருஷமா உங்களுக்கு அனுபவம் இருக்குது. இதெல்லாம் வேற என்ன புண்ணாக்கும் வாங்கிக்கலாம் நம்மகிட்ட இல்லையா?
புண்ணாக்கு வாங்கிக்கலாம்.
எல்லா விதமான புண்ணாக்கும் நம்ம வாங்கிக்கலாம்,
நான் நார்மலாக என்ன ரேட்டுக்கு வேணுமோ அதே ரேட்டுக்கு தான் எல்லாத்துக்கும் கொடுப்பேன்.
அப்படியே கொடுத்துருவோம் நம்ம இல்லையா? இதுல வேற என்ன பண்றீங்க? வேற தொழில் என்ன பண்றீங்களா?
அரிசியே அரிசி அரிசி கடை.
வேற எல்லாம் செய்யறது, வேற எல்லாம் செய்யறது இல்லை.
என்னங்க அரிசி எல்லாம் பண்றது இல்லையா?
அரிசியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதுவும் பண்றீங்க. என்ன பாரம்பரிய அரிசிலாம் பண்றீங்களா? இந்த கருப்பு கவுனி, லட்சுமண் சம்பா, மாப்பிள்ளை சம்பா அதெல்லாம் பண்றது இல்லையா?
அந்த ஐயோ, அந்த வேலைக்கெல்லாம்
ஆஹா.
ஒன்லி இப்போ நம்ம சாதாரணமாக பொன்னி.
ஆ.
அரிசி வாங்குவேன், ஒரு லோடு வாங்குவேன், விற்றுட்டு அடுத்த லோடு வாங்குவேன்.
ஆ ஆ அப்படி வாங்கிக்கோங்க.
இல்லை போனால் கம்முன்னு அடங்கிக்குவேன்.
பேசாம
நானும் அந்த உதய மில்லில் தான் வாங்குவேன். வேறு கண்ட கடையில் வாங்கிக்கலாம் போக மாட்டேன். எனக்கு அந்த மில்லுகளில் அனுபவமும் கிடையாது.
அனுபவம் கிடையாது, தரமானதாக இருக்கும் மட்டும் இல்லையா?
ஆமாம்,
இப்போ நம்ம இது வந்து பேசணும் இல்லையா? இப்போ நம்ம அந்த பேக்கிங் என்ன இருக்குது இல்லையா? நம்ம என்ன பேக்கிங் ஐயா? 1/2 லிட்ரு, 1 லிட்ரு, 5 லிட்ரு அந்த மாதிரி பேக்கிங்கா?
5, ஆமாம், 1/2 லிட்டர், 1 லிட்டர், 5 லிட்டர்.
அதுதான் 1/2 லிட்டர். இதுதான் நம்மளுடைய பேக்கிங் சைஸ் இல்லையா?
ஏன் 200?
பரவாயில்ல.
200 விளக்கெண்ணைக்கு பண்ணுறோம்.
லோக்கலில் மட்டும் பண்ணுவீங்க இல்லையா? டின்னெல்லாம் வச்சிடல, பெரிய டின்னெல்லாம் போடுறதுலாம் இல்லை. இதுதான் பேக்கிங் நம்மளுது இல்லையா?
அதெல்லாம் இந்த டின்னு தான், பிளாஸ்டிக் இந்த டின்னு தான்.
ஆ ஆ நம்ம எப்போ வந்தாலும்.
பேக்கிங்லாம் போட